அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 11, செய்நன்றி அறிதல், குறள் 111. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. மீண்டும் சொல்லுகிறேன், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதாவது, இந்த உலகத்தை விட ஒருவருக்கு செய்யும் உதவி பெரியது. சொற்பொருள், செய்யாமல் இதற்கு முன் யாரும் தனக்கு உதவி செய்யாது இருந்தும் செய்த ஒருவர் பிறருக்கு செய்த உதவிக்கு வையகமும் இந்த மண்ணுலகமும் வானகமும் இந்த விண்ணுலகமும் ஆற்றுகின்ற ஆற்றல் அரிது, கடமையை விட ஆற்றல் அரிதானது. பொருள், இதற்கு முன் யாரும் தனக்கு உதவி செய்யாது இருந்தும் ஒருவர் பிரதிபலன் எதிர்பாராது பிறருக்கு செய்த உதவிக்கு கைமாறாக இந்த மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கொடுத்தாலும் சரிநிகர் ஆகாது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். இராணுவ வீரர் ஒருவர் தன் மனைவியையும் 1.5 வயது மகனையும் ஊரில் வீட்டில் இருக்கச் செய்துவிட்டு மாத செலவுக்கு பணம் அனுப்புவேன், பத்திரமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு இராணுவத்திற்கு சென்றார். கணவன் சென்று 6 மாதங்கள் ஆகியும் எந்த மணியார்டர் பணமோ கடித போக்குவரத்தோ இல்லாமல் போய்விட்டது. அக்கம் பக்கத்தில் யாரும் உறவினர்கள் இப்பெண்ணிற்கோ அவள் மகனுக்கோ உதவ முன்வரவில்லை. மளிகை கடையில் குறிப்பிட்ட நாளுக்கு மேல் கடன் தருவதை நிறுத்திவிட்டனர். அவளுக்கோ என்ன செய்வதென்று தெரியவில்லை. அன்றாட கூலி வேலைகள் செய்தால் பலன் எதுவும் கிடைக்கவில்லை. தாயும் மகனும் அரைகுறை பட்டினியில் வாழ்நாளை கடத்தினார்கள். 3 வருடங்களாகியும் இராணுவத்திலிருந்து கணவர் பற்றிய தகவலை யாரும் சொல்லவில்லை. ஊரில் அக்கம் பக்கத்தினர் ஏசுதல் பேசுதல் செய்தனர். கணவர் போருக்கு சென்றவன் எதிரி நாட்டு கைதியாகிவிட்டான், இனி அவன் உயிருடன் வருவது கடினம் என்ற செய்தி இவளுக்கு கிடைத்தது. தலையில் இடி விழுந்தது போன்று அலறினாள். செய்தியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அரளி விதைகளை எடுத்து வந்து அரைத்து குடித்து விட்டாள். மூர்ச்சையற்று கிடந்தாள். 4 வயது மகனும் அம்மாவை எழுப்பிக் கொண்டு அழுது கொண்டும் இருந்தான். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் வயதான பாட்டி வந்து பார்த்துவிட்டு கலங்கி போய் புளியை அரைத்து அவள் வாயில் ஊற்றினாள். வாயில் ஏறிய நஞ்சு முழுவதும் வெளியேறியது. உயிர் பிழைத்து கொண்டாள். பாட்டியும் அவளுக்கு புத்திமதிகளை சொல்லி தன்னுடனேயே வைத்து காப்பாற்றினாள். பையனை பஞ்சாயத்து போர்டு பள்ளியில் சேர்த்து விட்டாள். 2 ஆண்டுகள் கழித்து இராணுவ வீரன் தன் மனைவி பிள்ளைகளை தேடி கண்டுபிடித்தான். கைமாறு இல்லாமல் காப்பாற்றிய பாட்டியை தன் தாயைப் போலவே பாவித்தான். அக்குடும்பம் மகிழ்ச்சி பெற்றது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.